அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மலர்ந்திருக்கிற ஆண்டு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற கர யார் அனுரா அவர்களும் கரணி அவர்களும் வந்து தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கஷ்டமான நாட்டை தாங்கள் வந்து எடுத்திருப்பதாகவும் அந்த நாட்டை வந்து கட்டி எழுப்புவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருப்பதாகவும் இந்த புதிதான மாற்றங்களுடன் கூடிய ஒரு நாட்டை வந்து நாங்கள் உருவாக்கி கொடுப்பது மட்டுமில்லாமல் கிராமத்தில் இருக்கின்ற ஏழை மக்கள்ல இருந்து எல்லாருடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவோம், உயர் உயர்த்தி கா காட்டுவோம் அப்படின்ற ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் எப்படி இருந்தது அப்படின்ற தேவையில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலப்பகுதியிலிருந்து இலங்கை ஒரு நல்ல ஒரு வளமான நாடாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற விஷயம் வந்து இன்று இலங்கையில வந்து இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது வந்து இலங்கையினுடைய சுத்தமான இலங்கை அப்படின்ற திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்படுறது. அவதானமாக இருங்கள், வீதிகளில் குப்பைகளோ அல்லது வந்து எச்சிலோ துப்புகின்ற பொழுது உங்களுக்கு மேலேயும் வந்து சட்டம் பாயும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதுக்கான தண்ட பணம் கட்ட வேண்டி வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்று இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற பொழுது கம்பளை நகரில் இருக்கின்ற ஒரு மீன் நிலையம் ஒன்றினுடைய கழிவுகளை வந்து கம்பளையில் இருக்கின்ற அம்புலாவா அப்படின்ற பகுதியில் வந்து அதனுடைய வேலை செய்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு கொட்டி இருக்கிறார்கள். கொட்டுகின்ற பொழுது அந்த பிரதேச மக்கள் வந்து அவர்கள் வந்து பிடிக்கப்பட்டு அந்த அளவு குப்பையையும் எடுத்து திருப்பி அவர்களுடைய வாகனத்திலேயே வந்து கொட்டி, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வந்து நைய புடைக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று சொல்லிக்கொண்டு, இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த விஷயத்தையும் பார்த்துக்கொண்டு எங்களுடைய டாக்டர் அர்ச்சனாவுடைய விஷயத்துக்கு போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில வந்து இந்த பணம் கொடுத்து வேலை பெற்றவர்கள் அவர்களுடைய பிரச்சனை இப்போ பெரிய பிரச்சனை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஊழல்கள் நிறைந்த ஒரு நாடாக இருக்கிறது. இந்த வேலையில வந்து இந்த பணத்தினை கொடுத்து வேலைகள் பெற்றவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக எல்லா இடமே வந்து பணியாற்றுகிறார். இதுக்கு வந்து பலர் முகவர்களாக செயல்பட்டார்கள். நீண்ட காலமாக இது ஒரு பணம் இருந்தால் அரசாங்க வேலை பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்தது. இது சம்பந்தமாக யார் யாரெல்லாம் பணம் கொடுத்து, அதாவது அவர்களுடைய தகுதி இல்லாதவர்கள் பணம் கொடுத்து எப்படி வேலைக்கு வந்தார்கள், இதனுடைய இதற்குள்ள வந்து யார் யார் செயற்பட்டார்கள், இது சம்பந்தமான தேடல்களை செய்வதற்கான குழு ஒன்றை வந்து அமைச்சிருக்கிறாங்க. யாருன்னு சொன்னா கரணி வந்து, அதாவது இலங்கையினுடைய பிரதமராக இருக்கிற கரணி வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது திரு க திருமதி கரணி அவர்களிடம் வந்து கேட்கப்பட்ட விஷயம் வந்து, இப்ப யார் யார் வந்து பணம் கொடுத்து வேலை பெற்றுக் கொண்டார்களோ அவர்களை கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக நீங்க அவர்களை வந்து வேலையால நிப்பாட்டி விடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நாங்கள் வந்து அவங்களை நிப்பாட்ட மாட்டோம், அவங்களுடைய வினைத்திறனை வந்து நாங்கள் பயன்படுத்துவதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடுவோம். ஆனால் இதுக்கான பின்னணியில என்ன நடக்கிறது, இதனை வந்து எதிர்காலத்தில் வந்து தடுப்பதற்கான திட்டங்களை உருவாக்குவதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில நிறைய பேரினுடைய வயிற்றுல வந்து வயிற்றை கலக்குகின்ற விஷயமாக இருக்கும். என்று சொன்னால் நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சவர்களே நிறைய பேர் வந்து பணமினை பணத்தினை கொடுத்து வேலை பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பார்க்கலாம் இதுல யார் யார் மாட்டுவார்கள், யார் யார் என்னென்ன பிரச்சனைகள் அடுத்த கட்டமாக வரப்போகிற இந்த குழுவினுடைய அந்த தேடுதல் வேட்டையில வந்து யார் யார் மாட்ட போறார் அப்படின்றத வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். என்று சொன்னால் உடனடியாக வந்து சொல்லவும் மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டுபிடிப்பது கண்டுபிடித்து அவர்களுக்குரிய தண்டனை கொடுப்பார்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். காலம் நிச்சயமாக இதுக்கு பதில் சொல்லும். சரி, அந்த விஷயங்களோடு எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த இன்று நேற்று பேசப்படுகின்ற பொருளாக பேசுபொருளாக இருக்கிற விஷயம் வந்து மணிவண்ணன் அவர்களோடு டாக்டர் அர்ச்சுனா வந்து சேர்வாரா இல்லையா, இது சம்பந்தமாகத்தான் இப்ப வந்து பேசு பொருளாக இருக்கிறது. நான் வந்து நேற்றைக்கு பகிர்ந்த வீடியோவில் வந்து அதாவது வந்து சொல்லியிருந்தேன் நான் என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருடைய கொள்கைகள் வேறு, அவருடைய கொள்கைகள் அவருடைய திட்டங்கள் வேறு, அது மட்டும் இல்லாமல் அவருடைய கட்சியை வந்து பதிவு செய்யணும், கட்சியை உருவாக்கணும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி திரு மணிவண்ணன் அவர்களுடைய கட்சிகள், கொள்கைகள், அவர்களுடைய விஷயங்கள் வந்து வேறு. ஏன்னா இருவருமே வந்து சேர்ந்து பயணிப்பது அப்படின்றது வந்து அது ஒரு கேள்விக்குறியான விஷயம். என்ன கொள்கைகள் வேறாக இருக்கின்ற பொழுது ஒன்றாக பயணிக்க முடியாது. ஒன்றில் மணிவண்ணன் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோட கட்சியினுடைய அந்த கொள்கைகளை ஏற்று அங்கே வரணும், இல்லாது டாக்டர் அர்ச்சுனா வந்து மணிவண்ணன் அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்று அங்கே போகணும். இந்த ரெண்டு உடன்படிக்கைக்குள்ளதான் போகலாம். இது சம்பந்தமாக இவர்களுடைய முடிவு எப்படி வரும் அப்படின்றத வந்து நாங்கள் காத்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ முடிச்சிருப்பேன். ஆனால் இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய பஃப்ரா வலையொலியில வந்து சொல்லியிருக்கிற விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, நானும் டாக்டர் திரு மணிவண்ணன் அவர்களும் வந்து சேர்ந்து பயணிப்பதில் வந்து தனக்கு வந்து எந்த விதமான உடன்படிக்கைகளும் இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய கொள்கைகள் வேறு. அது மட்டும் இல்லாமல் திரு மணிவண்ணன் அவர்கள் வந்து சகோதரி கௌசல்யாவையும் தன்னையும் வந்து பாராளுமன்றம் செல்வதற்கு ச சரளாவும் வடிவேலும் அப்படின்னு சொல்லி நகைச்சுவையாளராக வெளியிட்ட வீடியோன்னு இருக்குது. எல்லாமே வந்து எனக்கு தெரியும். ஆனால் நான் அதை வந்து ஞாபகத்தில் வச்சிருக்கிறேன். இப்படி பேசியவர்களோடு நான் சேர்ந்து எப்படி பயணிப்பது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை வந்து அதாவது வந்து மனிதனுடைய கொள்கைகளோட வந்து ஒத்து போக மாட்டார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனாவுடைய கொள்கைகள் வந்து ஊழலுக்கான இது ஊழலுக்கு எதிரான கொள்கைகள், மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது சம்பந்தமான கொள்கைகள். அப்ப இருவருமே சேர்வது அப்படின்னு வந்து கஷ்டமா இருக்கு. அதைத்தான் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்ப தமிழ் தேசியத்தை வந்து நாங்கள் இப்ப பேசிக்கொண்டு இருப்பதை விடுத்து சொன்னா பதினைந்து வருடங்களாக எங்களுக்கு தமிழ் தேசியத்தை பேசி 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 தமிழ் தேசியம் பெற்றதும் இல்லை, மக்களுடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சதுதான் மிச்சம். இதனால வந்து முதல் மக்களினுடைய வாழ்க்கையின அடிப்படை தேவைகளை வந்து நாங்கள் மேற்கொண்டு வர வேண்டும். அதாவது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், உரையில், அதே மாதிரி கல்வி, சுகாதாரம், இவைகள், அதே மாதிரி பாதுகாப்பு, மற்ற அவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள், இவற்றை எல்லாவற்றையும் நாங்கள் சரி செஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் நாங்கள் தமிழ் தேசியத்தை பற்றி யோசி பேச வேண்டுமே ஒழிய, இப்போ ஆரம்பத்தில் வந்து நான் இவற்றை சீர் செய்வதற்கான வேலைப்பாடுகளில் வந்து இறங்கி இருக்கிறேன். இத்தனை விஷயங்களும் சீர் சீர் செய்து அதுக்கப்புறமாக நான் இந்த குறிப்பிட்ட ஐந்து வருடங்களுக்குள்ள வந்து தமிழ் தேசியத்தை பற்றி பேசி நான் சரியான ஒரு தீர்க்கமான நல்ல ஒரு மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தை வந்து பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை வந்து நான் ஈடுபடுவேன் அப்படின்ற விஷயத்தை வந்து திரு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார் அவருடைய பஃப்ரால. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோல நான் இந்த விஷயங்கள் நான் சொல்லிக்கணும் வந்துட்டு, அதாவது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து செய்த துரோகங்கள், அது எவ்வளவு பேருடைய துரோகங்கள், எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து இருந்து பயணிப்பவர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து துரோகிகள் துரோகமாக செய்துவிட்டு அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து அவர்களை துரோகிகளாக கண்டதுக்கு அப்புறமாக அவர்களை விலத்திய விஷயங்கள் நான் ஏற்கனவே பயந்திருக்கேன். ஆனா இப்ப டாக்டர் அர்ச்சுனாவும் அதே விஷயத்தான் சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னா தன்னுடைய இந்த பாராளுமன்ற தேர்தலில் தன்னோட உடனிருந்த சகோதர நண்பன் மயூரன்ல இருந்து ஒவ்வொருவருமே வந்து தனக்கு வந்து செய்த துரோகங்கள், அதனால வந்து தன்னுடைய குழாமாக இருக்கிற பத்து பேர் கொண்ட குழாம் வந்து இது சம்பந்தமாக தீர்க்கமாக யோசித்து நாங்கள் சரியான ஒரு முடிவை வந்து எடுத்துத்தான் இன்னொருவர் வந்து கட்சிக்குள்ள உள்வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு புதியவரை உள்வாங்குவ வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது தங்களோட பயணிக்கின்ற ஒருவரை வந்து உள்வாங்குவதாக இருந்தாலும் சரி, தங்களோட இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இந்த பத்து பேரும் சேர்ந்து முடிவெடுத்து தான் நாங்கள் உள் வாங்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்ப தங்களுடைய கட்சிகள், அதாவது டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி பதிகின்ற வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது மட்டுமில்லாமல் கட்சியினுடைய கொள்கைகள், அதே மாதிரி அவங்க கட்சியினுடைய கோவைகள் அதெல்லாமே வந்து இயற்ற வேணும், அதில் சம்பந்தமான வேலைப்பாடுகள் இருக்கிறதால இது சம்பந்தமான முடிவுகள் வந்து தாங்கள் பத்து பேரும் சேர்ந்து முடிவெடுத்ததுக்கு அப்புறமாகத்தான் யாரோடு இணைவதா இல்லையா அப்படின்ற விஷயம் வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து நாங்கள் இணையலாம், இணையாமலும் போகலாம். ஏன்னா எங்களுடைய கொள்கைகளை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அதே மாதிரி நான் சொன்னதான் அவர்களுடைய கொள்கைகளை வந்து டாக்டர் அர்ச்சுனாக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. அப்ப இரண்டுமே வந்து ஒரே தண்டவாள பயணத்துல வந்து பயணிக்காது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் இழுக்கின்ற பொழுது நிச்சயமாக அது சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும். சாத்தியக்கூறு இல்லாத விஷயமாக இருக்கின்ற பொழுது அவர்களோடு இணைந்து பயணிப்பது என்பது வந்து சாத்தியக்கூறு இல்லை. அதே மாதிரி தமிழ்கொடி அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாகவும் தாங்கள் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனால் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பது அப்படின்றதும் வந்து தங்களை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சியை பொறுத்தவரையில் கஷ்டமான ஒரு விஷயமாக டாக்டர் அர்ச்சனா சொல்லியிருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால் அவர்களுடைய பிரச்சனையும் வந்து வேற, அவர்கள் வந்து உதயசூரியன் ஆனந்த சங்கரின் கட்சியை வாங்குவதற்கு டாக்டர் அர்ச்சனா கேட்ட பொழுது அது மில்லியன் கணக்கில் வந்து கட்சிக்கு விலை பேசியிருக்கார் ஆனந்த சங்கரி. அதனால டாக்டர் அர்ச்சனா வந்து அதனால தான் டிவானி அவர்களுடைய வந்து தொடர்புகள் வந்தது. அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சனாவுடைய போராட்டத்துக்கு போராட்டத்தில் வந்து இருக்கின்ற பொழுது, அதாவது வந்து அவர் இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை போராட்டத்தின் பொழுது ரெண்டு மூணு தடவைகள் வந்து டிவானி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவை அஹ், நேர்காணல் செஞ்ச அறிமுகத்தின் காரணமாக அவர்களையும் வந்து தங்களோடு இணைந்து கொள்வது சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனால் இது எதுவாக இருந்தாலும் சகோதரி கௌசல்யாவாக இருந்தாலும் சரி, டாக்டர் அர்ச்சனாவாக இருந்தாலும் சரி, அதாவது அவர்களுடைய அந்த அஹ், சுயேட்சை குழு பதினேழுனுடைய அந்த கு- கு- குழு குழுவினுடைய பத்து பேர் கொண்ட அந்த குழு முடிவெடுத்து அதுக்கப்புறமாகத்தான் நாங்கள் இந்த கட்சியை வாங்குவ க- கட்சிக்குள்ள வந்து யாரை உள்வாங்குவதா, இல்லை நாங்கள் அவர்களுடைய கட்சிக்குள் போவதா அல்ல சேர்வதா, இல்லை பிரிவதா, இது சம்பந்தமான அத்தனை விடயங்களும் நாங்கள் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனா சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம், காலம் பார்த்து சொல்ல வேண்டும், பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.